Thirumavalavan he's not a commercial தலைவர் அல்ல.
Thirumavalavan ஒரு கூட்டணியில் இருந்தால் தலித்துகள் ஓட்டும் கிடைக்கும், இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தீங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான பின்னணி என்ன சார்?
இஸ்லாம் இளைஞர்கள்ட்ட நான் நிறைய பேசினதில் Thirumavalavan ஐ தங்கள் தலைவராகவே ஏற்றுக்கொள்கிறார். தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன். நீங்கள் ஒரு இடத்துல நாலு லட்சம் முஸ்லீம் ஓட்டுக்கிட்டு இருந்தால் நாலு லட்சமும் Thirumavalavan தான் வரும். மூணு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் கூட மாறாது, அப்படி வந்துடும். தலித்துகள் கூட மாற்றி போட்டுருவாங்க, ஒரு முஸ்லீமும் மாற்றி போட மாட்டாங்க.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா சார்?
கால் நான் பேசியிருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களின் குரலாக அவர் தான் பேசுகிறார். மற்ற இஸ்லாமிய தலைவர்கள் மீது அவர்களுக்கு அதே மாற்று கருத்து இருக்கலாம், Thirumavalavan மீது அவர்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால் அவர் வந்து ஒரு இரண்டு சமூக தலைவராக பார்க்கிறோம். ஏனென்றால் இஸ்லாமினுடைய அடிப்படையே சனாதனத்துக்கு எதிரானது, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானது. அதனால் Thirumavalavan வந்து ஒரு இரட்டை சமூக தலைவர். இளைய பெருமாள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தலித்துகளை ஒருமைப்படுத்திய ஒரு மாபெரும் தலைவர் என்றால் Thiruma. திருச்சி வர வரைக்கும் அப்படியா ஃபுல்லாக கான்சன்ட் வச்சுருக்காரு. சவுத்தில் கூட பாருங்கள், தூத்துக்குடி அந்த பக்கத்தில் நாலு மூணு நான் போன வாரம் போயிட்டு வந்தேன். தேவேந்திர குல வேளாளர்கள் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறாங்க. மற்றபடி முழுக்க முழுக்க ஒரு தலைவர். அதனால்தான் திமுக அஞ்சுகிறது. பெரும் தியாகம் செய்து வந்திருக்கிறேன்னா இருபது பேர் இருக்குன்னு சொன்னிய, இப்போ கொஞ்சமாவது ஒரு ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படி பேச மாட்டார். Thirumavalavan கட்சியில் யார் இருக்கா, இருபது பேர் தான் இருக்கான்னு சொல்லிட்டு என் பேச்சு திணிக்கப்பட்டு விட்டதே அப்படின்னு சொல்கிறது பொய். அவருக்கு வந்து மமதை. Thirumavalavan எங்கேயும் இன்னைக்கு அவர் நினச்சிருந்தா அவரே சொல்லியிருக்கார், டெல்லியில் சனாதனவாதிகள் என் வீட்டுக்கு டெய்லி வருவாங்க, என்கிட்ட சமரசம் பேசுவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, மத்திய அரசு பதவி வரைக்கும் உண்டு. எதுக்குமே அவர் சமாதானம் ஆயிருக்காரா? ஆகலையே. இப்போ எப்படி நீ வந்து அந்த அவர் கூட இருபது பேரை சொல்லிட்டு இன்னைக்கு திணிக்கப்பட்டேன்னு சொல்கிறா? இதுதான் மோசமான செய்தி. இது தனிப்பட்ட முறையில் அவருக்கு பெரும் பின்னடை. பூனை என்னமோ சொன்ன மாதிரி வெளியே வந்துடும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தாவேக்காவுடைய உண்மையான கை நாடி நரம்பு என்னங்கிறது தெரிஞ்சிடும்.
ப்ளூ பிரிண்ட் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் சுஃபியான் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சுபாஷ் சார்.
தமிழக வெற்றி கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் நடந்தது சார். அதில் ஒரு ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனாக மாறினது Adhav Arjuna பேசின பேச்சு. உங்கள் Thirumavalavan உங்கள் கட்சியில் இருபது பேர் கூட இல்லை அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக பேசிட்டாரு. அது மிகப்பெரிய அவருக்கு அவர் மறுப்பும் போட்டார், நான் அந்த கான்டெக்ஸ்டில் பேசலை அப்படின்ட்டு. அந்த பேச்சினுடைய நோக்கம் என்ன? நேற்று நடந்த அந்த கூட்டத்தை எப்படி சார் பார்க்குறீங்க? இத்தனை நாள் அதிமுகவை எதிர்த்து பேசலை அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருந்தது. நேற்று ஊழல் கட்சின்னு விஜயும் பேசியிருக்கிறாரு, விசில் சின்னம். எப்படி சார் புரிஞ்சுக்கிறது இந்த பாலிடிக்ஸ் சார்?
அதாவது இந்த ஆதவ் அர்ஜுனனுக்கு அர்ஜுன் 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 அர்ஜுனா சார், Adhav அர்ஜுன் அர்ஜுனா இவருக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது முதல்ல நம்ம அதை கேட்போம்.
Adhav Arjuna
இப்போ Thirumavalavan வந்து ஒரு சமூக போராளி.
பல பேருக்கு வந்து they would have a kind of different perception. அவர் வந்து அரசியலில் கிட்டத்தட்ட மூப்பனார் காலத்தில் கருணாநிதியோடெல்லாம் அரசியல் செய்தவர், செல்வி ஜெயலலிதா அம்மாவோடெல்லாம் செய்தவர். Adhav Arjun யார்? அவருடைய அரசியல் பின்னணி என்ன? அவருடைய அனுபவம் என்ன?
வாய்ஸ் ஆஃப் காமன் ஒன்று நடத்துகிறாரு, திமுகவே என்னால் தான் ஜெயிச்சுது அப்படின்றாரு. விசிகாவிலையும் துணை பொதுச் செயலாளராக இருந்திருக்கிறாரு.
விசிகால எத்தனை ஆண்டு இருந்தார், எத்தனை வருஷம் அனுபவம் எதுவுமே கிடையாது. அவருக்கு அவருக்கு இருந்த ஒரே அனுபவம் மார்ட்டினுடைய மருமகன், அவ்வளோதான்.
மூணு மாதம் இருந்திருப்பார் சார்.
செல்வந்தர். வேற மற்றபடி அவர் ஒரு சிறந்த பேச்சாளரோ ஒரு கரிஸ்மாவோ இல்லை. நான் தயவுசெய்து யாரையும் டீக்ரேட் பண்ண மாட்டேன். தாவேக்காவில் can you find out any single person who has very well charismatic, ஒரு கரிஸ்மா பர்சனாலிட்டி? நீங்கள் யாராவது சொல்ல முடியுமா? சொல்கிறேன். நடிகர் விஜய், ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் மற்றும் ஆரோக்கியசாமி. என்ன ஆரோக்கியசாமி? ஜார்ஜ் ஆரோக்கியசாமி.
ஜான் ஆரோக்கியசாமி.
இவங்க யாராவது மக்களுக்கு தெரியுமா? இவங்க ஒரு அரை மணி நேரம் மேடையில் தொடர்ந்து ஒரு சாப்டர் பேச தெரியுமா? நேற்று புஸ்ஸி ஆனந்த் நாலு தொகுதியில் போட்டிடுவான்னு உளர்றதாக செய்தி வந்திருக்கிறது. சரி, அதெல்லாம் நான் விட்டுருங்க. தவெக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னா ஓரளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. இன்று காலை அவங்க எடுத்த அந்த செய்தியில் ஒரு பதினெட்டு சதவீத வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்கும் என்று, ஓவரால் பெர்செப்ஷன் எட்டு சதவீத வாக்குகள் அவங்க வைத்திருக்கிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், காங்கிரஸ் என்றால் ஒரு அஞ்சு சதவீதம், திமுக என்றால் ஒரு முப்பது, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாக்கு சதவீதம். பாஜக ஒரு அஞ்சோ எட்டோ, அதிமுக இருபதோ. ஆனால் தாவேக்காவினுடைய வாக்கு சதவீதம் எது? அவர் எங்கே ஜெயிக்க போகிறார்? எங்கே அவர்களுக்கு டென்டான பாப்புலேஷன் இருக்கிறது? எந்த ஒரு சட் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சினிமா கவர்ச்சி. சரி, அவராவது ஏதாவது பேசுகிறாரா? இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் இறந்து போனோன்னா அவர் வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கணுமா இல்லையா? இல்லைன்னா அவர் அந்த மக்களை காப்பாற்றுறதுக்கு அங்கே இருந்த திமுகவுடைய கான்ஸ்பிரசி இருக்கட்டு, அதெல்லாம் ரெண்டாவது. முதல்ல ஸ்பாட்டில் நிற்கணும் இல்லையா ஒரு தலைவன்னா? இல்லை. நேற்று பேசும்போது மகாபலிபுரத்தில் பேசினார். முப்பத்தையாயிரம் பேர் என்னமோ வந்தாங்க, அவங்களுக்கு கியூக்கு எல்லாம் கோடெல்லாம் கொடுத்தாங்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
அதில் கூட நாங்கள் யாருக்கும் பயப்படுறோம்னா அப்படின்லாம் பேசுகிறாரு. அது பேச்சு தானே ஆகுது, ப்ராக்டிக்கல் இம்ப்ளிமெண்டேஷன் கிடையாது. அதாவது என்ன சொல்கிறது, களத்தில் அதை நடைமுறைப்படுத்துவதற்குரிய தலைவர்கள் யாருமே காணாமல் போயிட்டாங்க. ஈவன் ஆதர Adhav Arjuna மட்டும் அப்பப்போ வந்தார் டெல்லிக்கு போயிட்டு, புஷியானந்த காணோம், நிர்மல்குமாரை எல்லாருமே காணோம். அப்போ பெரிய தைரியசாலிகள் என்று சொல்வது தவறு, ஒன்று பாயிண்ட். இரண்டாவது, Thirumavalavan ஐ பொறுத்தவரை ஒரு மிக பாதிக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் பிரதிநிதி. அது மட்டும் இல்லாமல் தீ விடுதலை சிறுத்தை கட்சிகளின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கும். எல்லா கட்சி தொண்டர்கள் மீது விமர்சனம் உண்டு, அது விடுதலை சிறுத்தைகளும் உண்டு. யார் யோக்கியமானு சொல்ல முடியாது. பாஜக மீது ஆயிரம் கோடிக்கணக்கான விமர்சனம் உண்டு, அதிமுக திமுகலாம். ஆனால் அது வந்து ஒரு சமூகத்தினுடைய உணர்ச்சி குரல். தினமும் அடக்கப்பட்டு, தினமும் ஒடுக்கப்பட்டு, தலித் என்றும் பறையர் என்றும் பள்ளர் என்றும் அருந்ததிகள் என்றும் திரு இன்னும் கூட கோயில்களுக்கு போகலை. இன்னும் கூட பல இடங்களில் நான் பல நாட்கள் யோசித்து கண்ணீர் வடித்த ஒரு சம்பவம் சொல்கிறேன். வேலூரில் பல பக்கத்தில் அன்னைக்கு கூட பார்த்தேன், மழை பெய்கிறது, பிணத்தை தலையில் வைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னா குளத்தில் இறங்கி அந்த அக்கறைக்கு போகிறாங்க. இது உலகமா, இது நாடா, இவனெல்லாம் மனிதனா? நேற்று முன்தினமும் ஒரு இல்லை நேற்று முன்தினம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு முன்னாடி உயர் சாதியினர் இருக்கக்கூடிய தெருக்களில் பிணம் போகக்கூடாது என்று வயல்வெளியிலே பணத்தை தூக்கிட்டு போகிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு மக்களின் குரல் தான் Thirumavalavan ஐ அல்லாமல் அவர் வந்து நினைச்ச இடத்துல கோயிலில் அவன் சமூகம் போய் நிற்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவன் வந்து இன்றைக்கும் நேற்று கூட அந்த ஒரு சமாதான தீர்வை எடுத்தான் அந்த திருமங்கலம் எந்த ஒரு திருப்பரங்குன்றத்தில் விவகாரத்தில். இதே அவர் பேர் நல்ல பேர்ல ராம இது ஒரு அந்த இந்து மக்கள் கட்சியினுடைய கோர்ட்டில் கேஸ் போட்டார் இல்லையா, ராம ரவிக்குமார்.
ராம ரவிக்குமார்.
கடைசியில் சாமியை வெளியே தான் கொண்டு வச்சான். ஒரு பறையர் சமூகத்தில் உள்ளவர் வந்து உள்ளே போய் போய்க்கிட்டார். அப்படி ஒரு இழிவு இன்னைக்கும் அந்த மக்கள் பாலியல் தொந்தரவுக்கெல்லாம் உட்படுத்துகிறாங்க. அப்படி ஒரு கட்சியை ஃபவுண்ட் பண்ணி பெரும் தியாகம் செய்து வந்திருக்கிறேன்னா இருபது பேர் இருக்குன்னு சொன்னேன். இப்போ கொஞ்சமாவது ஒரு ஒரு நாலேஜபிள் பர்சன் அப்படி பேச மாட்டார். இப்படி பேசியிருக்கணும். அவர் எப்படி பேசியிருக்கேன்னா, பெரும்பாலும் தலித்துகள் பிள்ளைகள்லாம் எங்கள் படம் வந்துட்டேன்னு Thirumavalavan கட்சியில் யார் இருக்கா, இருபது பேர் தான் இருக்கான்னு சொல்லிட்டு என் பேச்சு திணிக்கப்பட்டு விட்டதே அப்படின்னு சொல்றது பொய். அவருக்கு வந்து மமதை எப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாமே நாங்கிற மாதிரி தான் திரும்ப அங்கேயே அரசியல் பண்ண முடியாம தான் வெளியேறினார். இவருடைய போக்கை ஆளூர் ஷானவாஸ் போன்றவர்கள் வன்னியரசுக்கு பிடிக்கல, ரவிக்குமாருக்கு பிடிக்கல, ஓவக்கம் பண்றார். அதற்கு அவர் காரணம் எங்கள் மாமனார் பெரிய பணக்காரர். அப்படி இல்லை, இது ஒரு தியாகத்தால் உருவான கட்சி. அந்த கட்சிக்குள்ள இன்னைக்கு பல பேர் கட்ட பஞ்சாயத்து பண்றாங்க, அடிதடி நடக்கிறாங்க, ரவுடிசம். எந்த கட்சிக்குள்ள கட்ட பஞ்சாயத்து பண்ணல, எந்த கட்சியில ரவுடிசம் இல்லை, எந்த கட்சியில அதிகாரத்தை சொல்லுங்க, யாரும் சொல்லுங்க. அது அப்படி இல்லை. இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மேலே வந்துடக்கூடாது. Thirumavalavan எங்கேயும் இன்னைக்கு அவர் நினைச்சிருந்தா அவரே சொல்லியிருக்கார், டெல்லியில சனாதனவாதிகள் என் வீட்டுக்கு டெய்லி வருவாங்க, என்கிட்ட சமரசம் பேசுவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க, மத்திய அரசு பதவி வரைக்கும் உண்டு. எதுக்குமே அவர் சமாதானம் ஆயிருக்காரா? ஆகலையே. இப்போ எப்படி நீ வந்து அந்த அவர் கூட இருபது பேரை சொல்லிட்டு இன்னைக்கு திணிக்கப்பட்டேன்னு சொல்கிறா?
இதுதான் மோசமான செய்தி. இது தனிப்பட்ட முறையில் அவருக்கு பெரும் பின்னடைவு.
நீங்கள் இன்னொரு நேர்காணலில் ஒரு ஸ்டேட்மெண்ட் பார்த்தேன் சார் நான். அதாவது Thirumavalavan ஒரு கூட்டணியில் இருந்தால் தலித்துகள் ஓட்டும் கிடைக்கும், இஸ்லாமியர்கள் ஓட்டும் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த பேசியிருந்தீங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கான பின்னணி என்ன சார்?
ஏன்னு சொன்னால், இஸ்லாம் தலைவர்கள் பெரும்பாலும் வாய் துறக்காத எல்லா விஷயத்திலும் இஸ்லாம் இளைஞர்கள்ட்ட நான் நிறைய பேசினால Thirumavalavan ஐ தங்கள் தலைவராகவே ஏற்றுக்கொள்கிறார். தமிழ்நாடு முழுவதும் நான் பார்த்துட்டேன். நீங்கள் ஒரு இடத்துல நாலு லட்சம் முஸ்லீம் ஓட்டுக்கிட்டு இருந்தால் நாலு லட்சமும் Thirumavalavan தான் வரும். மூணு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் கூட மாறாது, அப்படி விழுந்துடும். தலித்துகள் கூட மாற்றி போட்டுருவாங்க, ஒரு முஸ்லீமும் மாற்றி போட மாட்டாங்க. Thirumavalavan ஒரு இடத்துல நிற்கிறாருன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு கால் நான் பேசியிருக்கேன், தலித்துகள் மாற்றி போடுவார்கள், அவர்களாக திமுக இருப்பாங்க, அதிமுக இருப்பாங்க.
ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா சார்?
ஆனால் Thirumavalavan நின்றார் என்றால் அந்த தொகுதியில் ஒரு பேச்சுக்கு சொல்ல வரேன், பதிவாகக்கூடிய ஒரு ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஓட்டில் முஸ்லீம் ஓட்டுகள் ஒரு தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தோரு ஓட்டுன்னு வச்சுக்கிடுவோம். அந்த தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தோரு ஓட்டும் Thirumavalavan தர ஒரு ஒரு ஓட்டு கூட மாறாது. இதை நான் வந்து தலித்துகள் ஓட்டு மாறும். அதே த தலித் ஓட்டு ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறுனா அது ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் விழும், மீதி பதினஞ்சாயிரம் மாறும். ஆனால் முஸ்லீம் ஓட்டு தொண்ணூற்றி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஒன்று, ஒரு சும்மா உதாரணத்துக்கு அவ்வளவுமே Thirumavalavan விழும். அதனால் நான் எதுக்கு சொல்கிறோம்னா, நான் பேசி பார்த்துருக்கேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களின் குரலாக அவர் தான் பேசுகிறார். மற்ற இஸ்லாமிய தலைவர்கள் மீது அவர்களுக்கு அதே மாற்று கருத்து இருக்கலாம், Thirumavalavan மீது அவர்களுக்கு மாற்று கருத்து இல்லை. அதனால் அவர் வந்து ஒரு இரண்டு சமூக தலைவராக பார்க்கிறோம். ஏனென்றால் இஸ்லாமினுடைய அடிப்படையே சனாதனத்துக்கு எதிரானது, சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிரானது. நீ இஸ்லாத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சவுதி அரேபியாவில் உள்ள இல்லை, இங்கே இருக்கக்கூடிய பறையர்களும் இங்கே இருக்கக்கூடிய பல்லர்களும் தேவேந்திர குல வேளார்களும் இங்கே இருக்கக்கூடிய நாடார்களும் செட்டியார்களும் சைவ புள்ளமாரும் இங்கே இருக்கக்கூடிய முத்தரையர்களும் இவர்கள் தானே இஸ்லாம். இஸ்லாம் என்பது தனியாக வானத்தில் செஞ்சு வஞ்ச ஒன்றும் கிடையாது, அரபு நாட்டிலேருந்து வந்தது ஒன்றும் கிடையாது சார். இங்கே உள்ளவங்க தான் சார். இங்கே இருக்கக்கூடிய மறவர்கள், இங்கே இருக்கக்கூடிய பிரமலை கள்ளர்கள், இங்குள்ள இருக்கக்கூடிய சாணார் சமூகம் என்று சொல்லி அந்த காலத்தில் ஒடுக்குமுறைக்கு வச்சுருந்தாங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில். பறையர் பழனி பாபா யார் சார்? அவர் அவரே தேவேந்திர குலவேளார் தான் சொல்கிறாங்க, இல்லைன்னா கவுண்டர் சமூகம்னு சொல்கிறாங்க. எல்லாமே இங்கிருந்து மாறினவங்க தானே. சித்தாந்தம் மட்டும்தான் மாறி இருக்கிறது, ஆட்கள் மாறவில்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அரபு கலப்புல ஆனாங்க. அதனால Thirumavalavan வந்து ஒரு இரட்டை சமூக தலைவர். இதை நான் சொல்லலை, எனக்கு நான் Thirumavalavan உடைய ஆளோ இல்லது மற்ற ஆளோ அப்படி ஆதரவாலாம் பேசலை. ஒரு அரசியலில் என்ன நடக்குங்கிற பெர்செப்ஷன் நான் கொடுக்குறேன். Thirumavalavan இரண்டு சமூக தலைவர். ஒன்று ஏழு எட்டு சதவீதம் இருக்கக்கூடிய முஸ்லீம் தலைவர். நல்லா புரியும், நூறு சதவீதம் புரிஞ்சுக்கிட்டு. காதர் மீதினா Thirumavalavan னா எல்லாரும் Thirumavalavan தான் போடுவான். நிறைய இதெல்லாம் யாருக்கும் தெரியாது. இது என்னடா இப்படிலாம் சொல்ல மாட்டான். காதர் மீதினா Thirumavalavan னா வைங்களேன், அந்த அளவுக்கு. ஏன்னா பொய் சொல்ல மாட்டார், அப்படி நிற்பார். இரண்டாவது தலித்துகள் தலைவர். இதுவரைக்கும் இளைய பெருமாள் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தலித்துகளை ஒருமைப்படுத்திய ஒரு மாபெரும் தலைவர் என்றால் Thiruma. திருச்சி வர வரைக்கும் அப்படியா ஃபுல்லாக கான்சன்ட் வச்சிருக்காரு. சவுத்தில் கூட பாருங்கள், தூத்துக்குடி அந்த பக்கத்தில் நாலு மூணு நான் போன வாரம் போயிட்டு வந்தேன். தேவேந்திர குல வேளாளர்கள் கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிறாங்க. மற்றபடி முழுக்க முழுக்க ஒரு தலைவர். அதனால்தான் திமுக அஞ்சுகிறது.
இப்போ அதுக்கு அவருக்கு
நான் சொன்னல உங்களுக்கு மார்க் கருத்து இருக்கலாம், அது நீங்கள் பத்திரிகையாளர், என்கிட்ட கேட்டீங்க, நானும் ஒரு பத்திரிகையாளர் தான். இதுதான் சார் உண்மை. சொல்லுங்க, கேளுங்க சார்.
இப்போ அவருக்கு கொடுக்கப்படுகிற அந்த அங்கீகாரம்
நான் சொல்ல மறந்துட்டேன், அப் முடிச்சிடுறேன், let me finish.
okay okay sir.
அப்படிப்பட்ட ஒரு இதை தெரியாமல் Adhav Arjuna சும்மா மேடையில் நின்று உசு பேத்துறதுக்கு இருபது பேர்னு சொன்னான்.
திமுகவுக்கே திமுகவும் அதனால தான் அஞ்சுகிறது அப்படின்றீங்க.
திமுக வெளியே காட்ட மாட்டான்.
ம்
திமுக கருணாநிதியுடைய காலத்தில் இருந்து முஸ்லீம்களை ஏமாற்றித்தான் வாக்கு வாங்கினாங்க. கருணாநிதியிலிருந்து அவ்வளவு பேருமே என்ன செஞ்சாங்க பெருசா? ஒரு மூன்று சதவீதம் கொடுத்தாங்க. திரு கருணாநிதி அவர்களை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக என்ன அடிக்கடி தர தொடர்ந்து பேசத்தானே போகிறேன்.
ஆமாம் சார்.
இஸ்லாமியர்கள் முழுமையாக வாக்களித்தார்கள். பேரறிஞர் அண்ணா ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழில் வெற்றி பெற்று இன்று வரை கையிலிருந்து காசை செலவு பண்ணி திமுகவுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருந்தவங்க தான் முஸ்லீம். பெருசாக ஒன்றும் அவங்க செய்யலை. ஆனால் கருணாநிதி எதுவுமே செய்யலை. அவர் செஞ்சதெல்லாம் மீலாது விழாவுக்கு லீவு. அவர் செஞ்சதெல்லாம் அது என்னது, காயிதே மில்லத்துடைய கையை பிடித்து கொண்டு கடைசியில் கதறினார் என்று. ஆனால் இவர் அப்படி அல்ல, Thirumavalavan அவர் உணர்ச்சி பூர்வமாக இருக்கிறார் அப்படின்னு. அதனால திமுக வந்து என்ன அஞ்சுகிறது என்றால், Thirumavalavan ஐ கை வைத்தால் கதை காலி. அவர் தலித் தலைவர் அல்ல, முஸ்லீம் தலைவர்.
இல்லை, இப்போ அரசியல்
இது யார் இது யாருமே பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ தேர்தல் தேர்தல் அரசியல் தான் வந்து திமுகவுக்கு முக்கியம்னா, Thirumavalavan போன்ற தலைவரை த இரண்டாம் கட்டத்தில் வச்சு அவருக்கு அதிக அங்கீகாரம் கொடுத்து அதிகாரம் கொடுத்து அதிக சீட்டுகள் கொடுத்து அவரை தன் பக்கம் வச்சுக்கிறது தானே சார் ஒரு தேர்தல் பாலிடிக்ஸில் இதுவாக இருக்கும்
அது அது எப்படி கொடுப்பான்? ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து Thirumavalavan எனக்கு எதிரின்னு தான் நினைக்கிறான். இந்து மதத்தில் இருக்கிற அவ்வளவு சாரும் அவர்களுக்குள்ள ஒட்டுமொத்த பொது எதிரி யார்? பறையர் சமூகம் தானே.
சார். ஓபிசிக்கு ஓபிசி சமூகத்துக்கு
ஓபிசி, ஏபிசி, பிபிசி எல்லா பிபிசியும் அவங்களுக்கு தலித் விரோத மனப்பான்மை தானே இருக்கு
ஆனால் அவங்களுக்காக ஃபர்ஸ்ட் பேசுறதே Thirumavalavan தானே சார் இருக்கிறார். இடஒதுக்கீடுக்கு ஒரு பிரச்சனைனா ஃபர்ஸ்ட் பேசுறாரு.
சார். அவர் தான் பேச அவர் சொல்றாரு, I am not, நான் வந்து தலித் தலைவர் கிடையாது சார். அவர் அவர் சொல்றாரு. நான் கூட ஒரு பேட்டியில் எடுத்தேன் எனக்கு முன்னால. அவர் சொன்னாரு, நான் தலித் தலைவர்னு சொல்லி என்னை சுருக்கிறாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, நான் பாதிக்கப்பட்டவர்களின் தலைவரும் ஒடுக்கப்பட்டவனும் தலைவன் அப்படிங்கிறார். அதனால தானே பேசுறாரு. இப்போ இஸ்லாமியர்களுக்கு பேசுற என்னது, இஸ்லாமிய மிதப்புல வந்து குண்டு வெடிக்கிறதுக்கு ஆதரவு கொடுக்குறாரு அப்படி இல்லை, உரிமைகளுக்கு தானே ஆதரவு கொடுக்குறாரு. அதே மாதிரி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, எம்பிசி மக்களுக்கு, மோஸ்ட் பேக்வேர்டு மக்களுக்கு, வன்னியர் மக்களுக்காக பேசுகிறார், ஒடுக்கப்பட்ட நாடார் மக்களுக்காக பேசுகிறார், அனைவருக்குமாக பேசுகிறார் கவுண்டர்கள். ஆனால் அனைவரும் Thirumavalavan ஐ எதிரியாகத்தான் பார்க்கிறார். அதான் அவருடைய ஆத்திரம், எக்ஸப்ட் முஸ்லீம்களை தவிர. இதை நான் வந்து களத்திலிருந்து பதிவு செஞ்சிருக்கிறேன். பிறப்பால் அவர் ஒரு பறையர் சமூகம். எனக்கு எப்பவுமே சாதியெல்லாம் நம்பிக்கை இல்லை. நம்ம ஐடென்டிஃபைக்கு சொல்கிறோம், பிறப்பால் நான் ஒரு சமூகம், நீங்கள் ஒரு சமூகம். ஆனால் அவரை ஏற்றுக்கொண்ட பிறப்பால் இல்லாத ஒரு சமூகம் இஸ்லாமியர்களும் பறையர் சமூகமும். இன்னும் மாற்று சகோதரர்களும் இருக்கிறார்கள். அது அளவு ரொம்ப குறவு, அளவு குறவு. ஒடுக்கப்பட்ட மக்கள்ல நிறைய பேர் Thirumavalavan உக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. நான் அந்த கட்சியிலையும் கூட பல பதவிகள் இருக்கிற நீங்கள் பார்த்துருக்கீங்க, பார்த்துருக்கீங்களா இல்லையா?
பாத்துறேன்.
பார்த்துருக்கீங்க. அதனால் வந்து இன்றைக்கு அவர் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இளைஞர்கள் இருக்கிறார்கள்ங்கிறத நான் பார்த்துருக்கேன். தலித் இளைஞர்களும் அதிகமாக இருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு கருத்து பரப்பப்படுது, தவெக தலித் இளைஞர்களை அதிகமாக கவர்ந்திருக்கிறது என்று. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல, என்கிட்ட அந்த அளவுக்கான ஆதாரமும் இல்லை. அநேகமாக பூனை என்னமோ சொன்ன மாதிரி வெளியே வந்துடும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தாவேக்காவுடைய உண்மையான கை நாடி நரம்பு என்னங்கிறது தெரிஞ்சிடும்
ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, பாஜக பாமக இருக்கிற கூட்டணியில் Thirumavalavan இடம்பெற மாட்டான் அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. நேற்றைய தினத்தில் கேட்கும்போது கூட நான் அந்த ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் பாமக திமுகவுடன் கூட்டணி வைக்க போறதுன்ற செய்தி வந்து நாளுக்கு நாள் ஒரு நரேஷன் செட் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ Ramadoss திமுகவுக்கு ஓகே, Thirumavalavan ஓகே சொன்னால் நின்றுவாரு அப்படின்ற விஷயம். அந்த நெருக்கடி கொடுத்துட்டே இருக்காங்களோ Thirumavalavan உக்கு. அந்த பாலிடிக்ஸ் எப்படி சார்?
நிச்சயமாக. ஏன்னு கேட்டீங்கன்னா, Thirumavalavan he's not a commercial ஒரு தலைவர் அல்ல. Thirumavalavan உடைய காலத்திற்கு பின்பு தலைவர்கள் எப்படி கொண்டு செல்வார்கள் என்று எனக்கு தெரியாது. அவருடைய முயற்சி என்னன்னா, சனாதனம் இருக்கக்கூடிய பாஜக, தலித்துகளை குறிவைக்கக்கூடிய பாமக, இந்த ரெண்டுமே அவர் எடுத்திருக்கிறார். நான் எப்போதும் அந்த கூட்டணியில் இருக்க மாட்டேன். ஏன்னா நிறுவன தலைவர் யார்? பெரியவர் Ramadoss ஐயா அவர்கள். ஆனால் அன்றைக்கு பேசுகிற போது அந்த கட்சியினுடைய அருள் என்ன சொல்கிறார் எம்எல்ஏ, Thirumavalavan ஐயா பெறாத பிள்ளை என்கின்றார். அப்படித்தான் இருந்தார்கள். தமிழ் குடி என்று சொன்னார்கள். ஆரம்ப கட்டத்தில் பழனி பாபா ஆரம்பித்த இயக்கம்தான் அது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி, இன்னைக்கு இருக்கக்கூடிய தோழர் பாண்டியன், எல்லா ஜான் பாண்டியன் எல்லாருமே அந்த கட்சியில் இருந்தாங்க. அதற்கு பிறகு அது வன்னியர் கட்சியாகவே மாறி போய்விட்டது. வன்னியர் கட்சியாக மட்டும் மாறவில்லை, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படையானவர்கள் தங்கள் வெறுப்பை குடிசையில் வாழுகிற பறையர் சமூக மக்களின் மீது செய்தார்கள். அது மிகப்பெரிய தவறு. திவ்யா அந்த மரணங்கள்லாம் நாங்கள் இளவரசன் அதெல்லாம் மறுக்கவே முடியாது.
இளவரசன்.
அது ரொம்ப ஒரு பயங்கர கொடூரமான விவகாரம்.
அப்போ அப்படி ஒரு மனவேதனையோடு அவர் பதிவு செய்கிறார். இப்படி என் சமூகத்தை நீங்கள் நாசப்படுத்துறீங்க, என் சமூகத்துக்கு இவ்வளோ வாசிக்க. ஆனால் அடிப்படையிலே வன்னிய மக்களும் தலித் சகோதரர்களும் ஒற்றுமையோடு தான் இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேருடைய பொருளாதாரமும் ரொம்ப ஒன்று தான். ரெண்டு பேருமே ஒரே வயலில் வேலை செய்வாங்க, கூலி வேலை. அந்த மக்களுக்குள் நல்ல ஒரு உணர்வு இருக்கிறது. ஆக இதனால தான் அவர் எதிர்க்கார தவிர தனிப்பட்ட முறையில் பங்காளி அங்காளி சண்டைலாம் ஒன்றும் பெரு தலைவர் Ramadoss ஐயா அவர்களுக்கும் Thirumavalavan ஐயா அவர்களுக்கும் எந்த ஒரு சண்டையும் இல்லை. இந்த விஷயத்தில் சனாதனத்தை எதிர்த்த ஹிந்துத்துவாவை எதிர்த்து நான் இருக்கிறேன். அதே மாதிரி என் சமூக மக்களுக்கு எதிராக, எங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக வெறுப்பை உமிழும் இந்த பாமகவோடு என்கிறார். இது அருள் சொல்கிறார், காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றி நான் பெறாத பிள்ளை, என் அப்பா பெறாத பிள்ளை என்பதை போல ஐயா பெறாத பிள்ளை, நல்ல வார்த்தை தான், அவருக்கு ஒரு அப்ரிசியேஷன் தான். சரி, அந்த அளவுக்கு ஒரு கண்ணியமான மனிதராக இருந்திருக்கிறாருங்கிறதான். ஆனால் திமுக அவர்கள் ஒரு கமர்ஷியல், திமுகவுக்கு கொள்கையோ கோட்பாடோ இல்லை. பண்டார பரதேசிகள் என்று சொன்னார். பேரறிஞர் அண்ணாவோடு பணியாற்றினார், மிகச்சிறந்த சிறப்பானவராக இருந்தார். கடைசியில் வாஜ்பாய் கூட போய் சேர்ந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில். யாரு? திமுக தெரியுமில்ல உங்களுக்கு? தொண்ணூற்றி எட்டில் முரசொலி மாறனுக்கு கமர்ஷியல் மினிஸ்டர் வாங்கி கொடுத்திய, உலக வர்த்தக சபையில் போய் ஜெனீவாவில் பேசினார் யார்? முரசொலி மாறன். கேட்டால் என்ன சொன்னார்? பாபரி மஸ்ஜிதில் அங்கே பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட போது இடிக்கப்பட்டதை பற்றி கேட்கனா அதை வந்து நான் வந்து காமன் சித்தாந்தத்தில் ஒன்றா சேர்ந்துருக்கிறோன்னார் கருணாநிதி. குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எரிச்சிங்களா, அதை பற்றி கேட்கும்போது கருணாநிதி என்ன சொன்னார்? ஆட்சியில் பங்கு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு மாநிலத்தின் விவகாரத்தில் நான் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னார். அவங்க அப்படி அப்படி ஒரு நிலையை நீங்கள் எங்கேயாவது காட்ட முடியுமா Thirumavalavan உக்கு?
இல்லை சார், அந்த நிர்பந்தம் Thirumavalavan உக்கு மட்டும் ஏன் இருக்க வேண்டும் என்ற கொஸ்டின் வருதுல்ல சார்?
ஏன் அவர் ஸ்டாண்டா இருக்காரு, அவருடைய கொள்கையில அவர் எங்கேயாவது ஒரு நாக்கு அடிச்சிருக்காருன்னு சொல்லுங்க, எங்கேயாவது இடம் நாக்கு அடிக்காருன்னு.
அதுதான் சார். இப்போ இந்தியா முழுவதும் ஒரு பாசிச சித்தாந்தம் மேலோங்கி வருது, சனாதனத்திற்கு ஆதரவான சக்திகள் பெருகி வருது, மதவாத சக்திகளை எதிர்த்து அந்த அதுக்காக நான் திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறேன்றதை வச்சுதான் அவர் பேசுறாரு. இப்போ அந்த இதுவை திமுகவும் பாதுகாக்கணும்ல சார்?
திமுக இருக்கிறதுல பெஸ்ட் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிறத அவர் திமுக இருக்கிறார். இருக்கிறதுல பரவாயில்ல எது? எடப்பாடியை விட பரவாயில்ல அப்படின்னு பார்க்கணும்ல. சரி, பரவாயில்ல, இருக்கிறதுல பரவாயில்ல அப்படிங்கிறதான் Thirumavalavan உடைய கோலியேஷன். இப்போ அந்த கூட்டணி ஒரு வலுவாக தான் இருக்குது. இப்போ அந்த கூட்டணிக்கு அந்த கூட்டணிக்கு நான் கம்பேர் பண்ணும்போது ஜான் பாண்டியன், பாரிவேந்தர், முத்தையா, அவர் என்ன முத்தையா, என்னது அவர் ஏசி முத்தையா இல்லை, அவர் என்ன முத்தையா சன், அந்த ஒரு ஏசி சண்முகம், அப்புறமா வந்து தலித்து அமைப்பில் இருக்கக்கூடிய ஜெகன் மூர்த்தியார், ஜி கே வாசன், இந்த ஐந்து தலைவர்கள்.
ஏசி சண்முகம் சார்,
இது போக ஒரு பக்கம் பாமக, டிடிவி தினகரன், ரெண்டு பேர் தான். இது போக பாஜக, அதிமுக.
அதிமுக.
அப்போ மொத்தம் ஒரு அஞ்சு நாலு ஒம்பது. இந்த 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 இதில் அஞ்சு தலைவர் இருக்காங்க இல்லையா, இவங்களெல்லாம் கூட்டினா ஒரு பிரச்சனை ஓட்டு வருமா?
சொல்கிற பிரச்சனை, ஜான் பாண்டியனுக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கும், பாரிவேந்தருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கும், ஏசி சண்முகத்துக்கு எவ்வளோ இருக்கும், ஜெகன்மூர்த்திக்கு எவ்வளோ இருக்கும்? ஒரு தொகுதிக்கு முப்பதாயிரம் ஓட்டு இருக்கும். அப்போது ஆறு கோடி ஏழு கோடி வாக்கில் ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ரெண்டு லட்சம் ஓட்டை பெற முடியாது. இவர்கள்லாம் தலைவர்கள் அட்ரஸ் படுத்தக்கூடாது. அதில் டிடிவிக்கு இப்போ என்ன முக்குளத்தூர் ஓட்டு போடுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அவர் கடைசியாக பெற்ற வாக்குகள் ஜீரோ புள்ளி ஒம்பது சதவீதம். அதற்கு முன்பு இஸ்லாமிய அமைப்பான அந்த எஸ்டிபிஐயோட சேர்ந்து ரெண்டு புள்ளி சதவீதம் வாங்கினார். இன்றைக்கி முக்குலத்தோர் மக்கள் கடுமையான வீழ்ச்சியில் இருக்கிறாங்க. எனக்குன்னா மன வருத்தத்தில் இருக்காங்க. பத்து வருஷமாக எடப்பாடி மாறிட்டார்னு. ஜி கே வாசன் ஒரு வட்டார காங்கிரஸ். இன்னும் ஒன்றையும் சொல்லி முடிச்சிடுறேன். பாஜக பதினொன்று இருக்கிறது மாய பிம்பம், அவர்களுக்கு இருக்கிறது அஞ்சோ ஆறு தான். நல்லா கவனிங்க சார், அஞ்சோ ஆறு தான். அவங்களில் வந்து கொஞ்சம் வலுவான கட்சி இருபது சதவீதத்தை வச்சிருக்கிறது எடப்பாடி மட்டும்தான். இதில் எட்டு பத்து என்று பல பிம்பங்கள் கட்டமைக்கப்படுகிறது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு Adhav Arjuna தவறான பேச்சு, வாயை விட்டுட்டாரு. இப்போ நான் அப்படி பேசலை, திணிக்கப்பட திணிக்கப்படுகிறது என்று சொல்கிறார். அவர் பேசிய காணொலி ஃபுல்லாகவே நம்மகிட்ட ஆதாரத்தோடு இருக்குது. அதனால் Thirumavalavan உக்கு எந்த நிலையிலும் சமமாக இவருடைய பேச்சு அமையாது. அது அவருக்கு பெரிய ஃபயராகும், பேக் ஃபயர் ஆகுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுபாஷ் சார்.